தொண்ணூற்றி ஒன்பதாவது வைகாசி மாத கிருத்திகை விழாவான திருமுறை இன்னிசை நிகழ்ச்சியில் இரண்டாவது நிகழ்ச்சி இப்பொழுது துவங்க உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று சிறப்பி சிறப்பிக்க வந்துள்ள மரியாதைக்குரிய திருவாதிரை ஆதீன சைவ சித்தாந்த அறிஞர் உயர் திரு ஜெய்சிங் லிங்க வாசகம் ஐயா அவர்களை பணிவன்புடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மற்றும் முன்னிலை ஏற்று சிறப்பிக்க வந்துள்ள உயர் திரு டாக்டர் வா திருஞான சம்பந்தம் ஐயா அவர்கள், அரசு மருத்துவர் ஓய்வு குமரலிங்கம் அவர்களை பணிவன்புடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்க வந்துள்ள நல்லாசிரியை திருமதி வே கலாவதி சிவசண்முகம் அவர்களை மேடைக்கு வருவாறு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். மற்றும் இன்றைய இசை நிகழ்ச்சியை நடத்த வந்துள்ள ஓதுவார்கள் அருளிசை மணி திரு பூ அர்சித் ஓதுவார் அவர்கள், அருள்மிகு ஏடகநாதர் திருக்கோயில் திரு ஏடகம் அவர்களை அன்புடன் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். மற்றும் அருளிசை மணி திரு மு முத்துக்குமார் ஓதுவார் அவர்களை அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அருள்மிகு ஐநூற்றீஸ்வரர் திருக்கோயில் மாத்தூரை மாத்தூரிலிருந்து வந்துள்ளார்.
இந்த கார்த்திகை விழா மன்றத்தை எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நாட்களாக மிக சிறப்பாக நடத்தி வரும் அங்கு பாலசுப்ரமணியம் ஞானாம்பாள் அவர்களுக்கு இன்றைய திருமண நாள். அதனால் எல்லாரும் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவங்க நீடோடி வாழ்ந்து ஆயிரமாவது ஆயிரமாவது நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று பிரசவ விநாயகரை வேண்டி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும்,
நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை.
யாதும் ஓர் குறைவில்லை.
கண்ணில் நல்ல தோறும் கழுமல வளநகர்
கண்ணில் நல்ல தோறும் கழுமல பெண்ணில்
பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.
பெருநகை.
அம்மா அம்மா அவங்களால அண்ணாக்கு பாட்டி சொல்லி கொடுத்த வந்தாங்க.